Shiva Ayali சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. அயலி கிட்ட முடிவை வந்து கேட்குறாங்க நம்ம இந்திரா ராணி. அப்பன்னு பார்த்து நம்ம அயலியால் எதையுமே வந்து சொல்ல முடியல. அம்மா என்னம்மா பண்ணுறது, அவள் பக்கம் நியாயம் இருந்தாலும் எனக்கு இந்த வாழ்க்கை கிடைக்கிறது ரொம்ப முக்கியம்தான். ஆனால் போயும் போய் இந்திரா ராணி வந்து அயலி கிட்ட முடிவை கேட்டால் தான் எனக்கு கோபமாகவும் ஆத்திரமாகவும் வருதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க ரித்திகா. ஏய் சும்மானு இருடி, இந்திரா ராணி காதில் விழுந்துச்சுன்னு வச்சுக்க, உன்னோட குணத்துக்கு அவங்க வீட்டுக்குள்ளேயே உன்னால் போக முடியாது, மருமகளாக முடியாது, நல்ல வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காதன்னு செல்லம்மாவும் ஜமுனாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஜமுனா வந்து அயலிக்கிட்ட பேசுகிறாங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னோட முடிவை கேட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க யார் எப்பேற்பட்டவங்கன்னு தெரிஞ்சா நீ இப்படி வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்க. நான் நல்லது தான் செய்கிறேன், ஆனால் உங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குதுன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கு சம்மதமா? எங்கள் எல்லாருக்குமே சம்மதம்டி, கட்டிக்க போகிற அவளுக்கே சம்மதம் தான். நீ என்னடி ஓவரா வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, நீ என்ன சொல்லுவேன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து காத்துக்கிட்டு இருக்கணுமா? எனக்கு முடக்கா ஏதாவது வந்து ரித்திகா வாழ்க்கையில் வந்து விளையாட பார்த்தா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, அப்புறம் நாங்கள் ரெண்டு பேர் இருக்க மாட்டோங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போனோன்னே இதுலேயே அயலி தன்னோட முடிவை பாதி மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இருப்பினும் கபிலனெல்லாம் நம்பலாம் முடியாதுன்னு தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கும் போது அவங்க அப்பா வந்து வராங்க. நான் உன்கிட்ட தனியாக வந்து பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தனியாக வந்து கூப்பிட்டுட்டு போகிறாங்க. ஐயோ ஏற்கனவே அவன் மனசை மாற்றுறது கஷ்டம், இதில் மாமா வேற போகிறாரே, என்ன ஆக போகுதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அங்கே இருக்கிறவங்களாம். கதவை சாத்திட்டு அவங்க அப்பா வந்து பேசுகிறாங்க. உன்னோட யோசனை செயல் எல்லாம் இந்த குடும்பத்தை பற்றி மட்டும்தான் இருக்கும், ஆனால் மற்றவங்களுக்கு அது சுத்தமாக வந்து புரியாது. நீ எது செஞ்சாலும் அது தப்பாக தான் முடியுங்கிற மாதிரி அவங்க அல்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம எதுவும் பண்ண முடியாது. அப்பா உங்களுக்கு புரியுது, ஆனால் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதுக்குன்னு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாதுங்கிற மாதிரி அயலி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு, சரி நீ உன் முடிவை அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டேன்னு வச்சுக்கிங்க, நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். அதுக்கப்புறம் ஜமுனா வந்து என்ன சொல்லுவா, ஏதாவது நாடகம் வந்து ஆடிக்கிட்டு இருப்பா. இன்னொன்று ரித்திகாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அடுத்தது அவள் என்ன முடிவு எடுப்பான்னு, தப்பான முடிவு எடுப்பான்னு நினைக்கிறியாப்பா? சேச்சே, அதுக்கெல்லாம் அவெல்லாம் யோசிக்கவே மாட்டா. கபிலனை கூட்டிகிட்டு கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டு முன்னாடி வந்து நிற்பா. ஏற்கனவே செல்வராணி நம்ம குடும்பத்தை பற்றி எப்படியெல்லாம் நினைக்கிறாங்க, கொஞ்சமாவது இந்திரா ராணியினால தான் நம்ம குடும்பத்துக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கிது. அதுவும் நம்ம வீட்டு பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணிட்டான்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்திரா ராணி கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. அது நம்ம குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் இடைவேளை வந்த மாதிரி ஆகிடும். தயவு செஞ்சு யோசிச்சுப்பாரு. என்னோட தங்கச்சியை பற்றி எனக்கு நல்லா தெரியுதோ இல்லையோ, ரித்திகாவோட பிடிவாதம் என்னன்னு உனக்கு நல்லா தெரியும். சரியோ தவறோ அவள் செஞ்சது தான் கரெக்டுன்னு நிற்கிறவ. அவகிட்டலாம் நம்ம நியாயமாக இப்படி தான் நடந்துக்கணும், இப்படி சரி தப்புன்னெலாம் சொல்ல முடியாது. அவள் எடுக்கிற முடிவில் எது கம்மியான பாதிப்பு வருதோ அதைத்தான் நம்ம இப்போ சூஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம், வேறு வழியே இல்லை. சரிப்பா நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க அப்பா அம்மாட்டுக்கு வெளியில் வந்து வராங்க.
என்ன சம்மந்தி, என்ன முடிவு எடுத்திருக்கா உங்களோட பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நான் நல்ல முடிவாக தான் எடுக்க சொல்லியிருக்கேன். ஏங்க நல்ல முடிவாக தானே எடுக்க சொல்லியிருக்கீங்க? ரித்திகா என்ன செய்வா என்ன செய்ய மாட்டா, அதுக்கப்புறமேட்டுக்கு என்னென்னலாம் யோசிப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். தேவையில்லாமல் என் கோவத்தை வந்து அதிகப்படுத்தாத. என்ன நீயும் உன் பொண்ணும் ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்கீங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் நானும் உள்ளே பேசிட்டு வந்திருக்கேன். Ayali நல்லதாக சொல்லுவாளான்னு எனக்கு தெரில, ஆனால் உங்களுக்கு சாதகமாக பேசுவா. அந்த விஷயம் நல்லதான்னா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு இந்திரா ராணி முன்னாடியே அவங்க அப்பா வந்து பேசிடுறாங்க. அப்போனா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிடுவா, ஆனால் ஏதோ தானோன்னு நீங்கள் வந்து சம்மதம் வந்து சொல்கிறீங்க. அவ்வளோ கேவலமாக போயிட்டோமா நாங்கள் அப்படின்னு செல்வராணி சொல்லும்போது, சித்தி அமைதியாக இருங்க, Ayali வந்து சொல்லட்டும்னு அப்படியே கதவை வந்து திறக்கிறாங்க. அந்த இடத்துல எனக்கு எல்லாரும் முன்னாடியும் சத்தியம் பண்ணி தர சொல்லுங்கள், இனிமேட்டு கபிலன் வந்து எந்த வகையிலையும் பிரச்சனை பண்ண மாட்டான்னு. அப்படி சொன்னார்னா கண்டிப்பாக நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் வந்து சொல்கிறேன்னு Ayali வந்து மாதம் வந்து முடிவை சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்பாடா இப்போதாம்மா எனக்கு சந்தோஷமாக இருக்குது, இவன் வந்து என்னத்தை சொல்லுவான்னு தெரியலன்னு சொல்லி நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சத்தியம் தானே மாப்பிள்ள, பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொன்னோன்னே கற்பூரம் வந்து ஏற்றுறாங்க அந்த இடத்துல. எங்கள் அக்கா மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் திருந்திட்டேன், நான் நல்லவனாக வாழணும்னு முடிவு பண்ணிட்டேங்கிற மாதிரி கபிலன் வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க. Ayali என்ன Ayali, நீ என்னம்மா யோசிப்ப, இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறியே அப்படின்னு சொல்லி சிவா வந்து கொஞ்சம் கடுப்பில் வந்து இருக்காப்புல. இது கல்யாண வீடு மாதிரியே தெரில, சரிங்களா, இவ்வளோ நேரம் என்னென்னமோ ஆகிப்போச்சு, இனிமேட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் இருக்கணும், கடைசி வரைக்கும் நல்ல முடிவாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது Ayali கிட்ட நன்றி வந்து சொல்கிறாங்க. நம்ம இந்திரா ராணி, உனக்கும் எனக்கும் நடுவில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, ஆனால் நீயும் சரி நானும் சரி ஒரே மாதிரி தான் வந்து முடிவெடுப்போம் அப்படின்னு அந்த இடத்துல இந்திராணி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் தம்பிக்கிட்ட நான் கோவப்பட்டு நடந்துக்கிறேன், அதே மாதிரி தான் நீ உங்கள் வீட்டில் கண்டிப்போட வந்து நடந்துக்கிட்டு இருக்க, இதுதான் சரி. ஆனால் அவங்களுக்கு அது தப்பாக தான் தெரியும். பரவாயில்ல, நல்ல முடிவாக எடுத்திருக்க, இனிமேட்டாவது என் தம்பிக்கு நான் வாக்குறுதி கொடுக்குறேன். டேய் இந்திரா ராணி வாக்குறுதி கொடுத்துருக்கேன், இதுக்கு மேலேயும் நீ ஏதாவது அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்த அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே நல்லா தெரியும், பார்த்துக்க, வீட்டை விட்டு துரத்திடுவேன், சொத்துலேருந்து ஒரு பைசா கூட தரமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிக்கா சரிக்கா எனக்கு சொத்தெல்லாம் வேணாம், உன்னோட அன்பு பாசம் இருந்தாலே அதுவே வந்து பலாயிரம் கோடிக்கு சமங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு பொண்ணு மாப்பிளையும் வந்து ரெடி ஆகிட்டு வர சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் வந்து எல்லோரும் வந்து கொஞ்சம் சோகத்தில் இருந்தவங்க இப்போ சந்தோஷமாக ஆகிட்டாங்க. பாட்டெல்லாம் போட்டுட்டு செமையாக வந்து டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சிவா மட்டும் கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன Ayali என்ன பண்ணிட்ட? அப்பா சொன்ன விஷயம் எனக்கு கொஞ்சம் நியாயமாக தெரிஞ்சிச்சு. என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல ரித்திகா இல்லாட்டி என்ன முடிவு எடுப்பா தெரியுமா? யார்கிட்டையும் சொல்லாமல் கபிலனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவா. அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. அதனால தான் இப்படியெல்லாம் யோசிச்சேங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ சொன்னதும் வாஸ்தவம் தான், உன் தங்கச்சி செய்யக்கூடியவ தான் சரின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பொண்ணு மாப்பிளையும் வந்து ரெடி ஆகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் இது கல்யாண வீடு மாதிரியா தெரியுதுன்னு சொல்லி செல்வராணி வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க.
நம்ம அவள் சொல்கிற பேச்சை வந்து கேட்குற மாதிரி ஆகிப்போச்சு. சித்தி தப்பெல்லாம் நம்ம பையன் மேலே. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த கல்யாணத்தை நல்லபடியாக வந்து நடத்தி வைக்கிறதே பெரிய விஷயம். நம்ம தேவையெல்லாம் பேசுகிறதெல்லாம் இங்கே செட்டே ஆகாது, கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் நம்ம பையனால் தானே வந்தவன அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அது என்னமோ வாஸ்தவம் தான் சொல்லிட்டு அவங்க அப்பா சித்தப்பாவும் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அயலி கிட்ட எப்படியாவது காதலை வந்து சொல்லிடணும். கபிலனே ஏற்றுக்கிறானா நான் சொன்ன காதலை ஏற்றுக்காமையே போயிட போகிறா. கபிலனுக்கு ரித்திகாவுக்கும் எப்படியோ வந்து நல்ல விதமாக ஒரு முடிவு எடுத்துட்டா நம்ம கூடிய சீக்கிரம் காதலை சொல்கிறது தான் கரெக்டுன்னு சிவா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பொண்ணு மாப்பிள்ளையும் ஊஞ்சலில் வந்து உட்காடுறாங்க. சுற்றி வந்து மாலையெல்லாம் போட்டு சின்ன சின்ன விளையாட்டெல்லாம் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கல்யாணம் சூப்பராக வந்து ஜாம் ஜாம் நடக்கிற போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு சூப்பரான சாங் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப இதை வந்து நம்ம சிவா வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பாட்டில் நானும் அயலியும் டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம காரில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம அயலியும் சிவாவும். அயலி சிவா மேலே வந்து சாஞ்சிக்கிட்டு அப்படியே ஒரு மெலோடியான சூப்பரான சாங் வந்து பாடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.